Hi friends, welcome back to my channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, களக்காட்டில் இருக்க ஒரு சூப்பர்பான ரிவர் அண்ட் then ஒரு டேம் ரெண்டுத்தையுமே தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பர்பான எக்ஸைட்டிங்கான ஒரு ஃபீலிங். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம வந்திருக்க இடம் எந்த இடம் பார்த்தீங்கன்னா களக்காடு. அதுக்கு நம்ம வந்திருக்கோம். வாங்க களக்காடு எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம்.
நான் சொல்றேன் நான் சொல்றேன் நாங்க கொண்டு வந்த சோத்தெல்லாம் புடுங்கிட்டாங்க.
சரி சொல்லி தொலை.
அதோ பிளாஸ்டிக்
ஸோ அதெல்லாம் போடுங்களா, பிளாஸ்டிக் எடுத்துகிட்டு போகக்கூடாது. அதனால நாங்கள் எடுத்துருந்த பிளாஸ்டிக்கெல்லாம் ஒரு குப்பை தொட்டியில் போட்டாச்சு. ஒன்லி வந்து புளி சாதமும் அந்த சிப்ஸ் மட்டும் தான் எடுத்துகிட்டு இருக்கோம். அதுவும் நீங்கள் வந்து நியூஸ் பேப்பரில் தான் மடிச்சு எடுத்துகிட்டு போகணும். ஓகே, மறந்துடாதீங்க.
புலி சோதிய நியூஸ் பேப்பர்ல முடிக்கணும்.
புளிசோறு மட்டும் இல்லை இல்லை புளிசோறு பாக்ஸில் எடுத்துகிட்டு வரணும். பிளாஸ்டிக் பேப்பர்ஸ் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா ஃபாரஸ்ட் ஏரியான்றனால நம்ம அதை டர்ட் பண்ணக்கூடாதுக்காக அவங்க இந்த மாதிரி ரூல்ஸ் போட்டு செக் பண்ணி அனுப்புகிறாங்க.
நம்ம இப்போ தலையணைக்கு வந்து போக போகிறோம். ஸோ அங்கே தான் வந்து அந்த ரிவர் இருக்குது. நம்ம அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். களக்காட்டில் வந்து இருக்குது. திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் களக்காடுன்ற இடத்துல தலையணைன்ற ஒரு இடத்துக்குள்ளே நம்ம இப்போ போக போகிறோம். இங்கே ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா ஹில் ஸ்டேஷன் தான். வெயிலுக்கு வந்து சூப்பராக இங்கே குளு குளுன்னு குளிச்சுட்டு போகலாம். ஏன்னா தண்ணி வந்து வேறு லெவலில் இருக்கும் சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ உள்ளே போய் பார்க்க போகிறோம். இங்கே வந்து எப்பயும் போல் வந்து மங்கி இருக்கும், டைகர் இருக்கும், அது இருக்கும், யானை இருக்கும். அந்த மாதிரி ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ளே எல்லா ப்ரிசர்வேட்டிவ் திங்ஸும் வந்து போர்டில் போட்டிருக்காங்க. அதையும் வந்து வெளியில் பார்த்துட்டு நீங்கள் இதெல்லாம் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. குரங்கு நிறையா இருக்குது. சாப்பிட்ற பொருளுக்கெலாம் வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் முன்னாடியே சொன்ன மாதிரி நிறையா இருக்குது. பிளாஸ்டிக் கவர்ஸ்லாம் அலோட் கிடையாது. நீங்கள் ஒன்லி புளி சாதம் அதெல்லாம் கிண்டிட்டு போனாலும், நீங்கள் சாப்பிட்றதுக்கு எதை எடுத்துகிட்டு போனாலும் உங்கள் பாக்ஸில் பேப்பரில் தான் போட்டு எடுத்துகிட்டு போகணும். நோ பிளாஸ்டிக் திங்ஸ் வந்து அலோட் கிடையாது.
ஃபுல்லுமே கீழே உட்காந்துருக்கிறது எல்லாமே பட்டர்ஃப்ளை. ஏ செமையா இருக்கு. இப்போ நான் கிட்ட போனேன்னா வந்துருவோம். ஏ செமையா இருக்கு பட்டர்ஃப்ளை. ஆமா ஆமா, கலைக்க வேண்டாம், நம்ம அப்படியே கிராஸ் ஆகி போயிடலாம். பாவம் அது. வா,
நம்ம இப்போ உள்ளே வந்துட்டோம். நடக்கிற இடம் ஃபுல்லுமே வந்து பட்டர்ஃப்ளைஸாக வந்து செம்மையாக இருக்குது. அப்படியே உள்ளே கொஞ்சம் தூரம் நம்ம நடந்து போனோம்னா நம்ம வந்து அந்த ரிவரை வந்து ரீச் பண்ணிவிடுவோம். குளிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த டோல்கேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பர் பர்சனுக்கு ஃபிஃப்டி ருபீஸும் காருக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸும், காருக்கு ஐம்பது ரூபா, ஒரு ஆளுக்கும் ஐம்பது ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க இந்த ரிவருக்கு வர்றதுக்கு.
இந்த இந்த இப்படியே போலாம்.
நம்ம வந்து உள்ளே வந்துட்டோம். இங்கே மெயினில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து வண்டியில் வந்து வந்திருக்காங்க. நம்ம உள்ளே போய் குளிச்சோன்னா இன்னும் சூப்பராக பீஸ்ஃபுல்லான பிளேஸாக இருக்குது. வேறு லெவலில் இருக்குது, நேச்சர் ஃப்ரெண்ட்லியாக. நம்ம அப்படியே கொஞ்சம் உள்ளே போய் பார்த்தோன்னா எப்படி இருக்குது, இன்னும் கொஞ்சம் தனியாக நம்ம போய் குளிக்கலாம்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் உள்ளே நடந்து போனீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
Follow me. இப்போ நம்ம எங்க போக போறோம்னா காட்டுக்குள்ள போக போறோம்.
இதுக்குள்ள குடிக்கலாமா இல்ல உள்ள இன்னும் கொஞ்சம் போலாமா?
போங்க போங்க, எவ்வளோ தூரம் இருக்கு அவ்வளோ தூரம் போங்க.
இவெல்லாம் நடக்க முடியாது, அந்த கல்லுக்குள்ளாம் தட்டி விழுந்துடக்கூடாது.
இந்த தண்ணி ஐஸ் கட்டி மாதிரி இருக்கு. வீடியோ எடுங்க இப்போ. வா மேடம், அந்த சைடுக்கா போவோம். நாங்க இப்போ தண்ணிக்குள்ள
இவ்வளோ வெயிலுமே அந்த தண்ணி வந்து ஐஸ் கட்டி ஜில்லுன்னு அவ்வளோ ஜில்லுன்னு இருக்குது. ஏன்னா மேலே மரம் ஃபுல்லுமே நிழலாக இருக்கிறதுனால செம்ம ஜில்லுன்னு இருக்குது.
வா, அப்படியே என்ன ஃபாலோ பண்ணி வா.
உங்களுக்கு வந்து ஐஸ் கட்டியில் குளிக்கிற மாதிரி தான் ஃபீலிங்கே இருக்கும். ஏன்னா அவ்வளோ கூலிங்கான வாட்டர். வெயிலுக்கு குளிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன் வெயில் காலத்தில் வந்து குளிச்சிங்கன்னா உங்களுக்கு வேறு லெவல் ஜில்லுன்னு இருக்கும். இப்போ நாங்கள் போன டைமும் கொஞ்சம் லைட்டாக மழை பெஞ்சிருக்கும் போல இருக்குது. செம்ம கிளைமேட்டாக இருந்துச்சு. அப்புறம் அந்த தண்ணிக்குள்ளே வந்து நிறைய மீன். நீங்கள் காலை சும்மா வச்சுட்டு போனீங்கன்னா போதும், உங்கள் காலை வந்து அழகாக க்ளீன் பண்ணி விட்டுட்டு போயிடும் போல இருக்குது. அந்த லெவலுக்கு நிறைய மீன் இருந்தது. குட்டி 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 மீன், நிறைய பாறைங்க, செம்மையாக வழுக்கு வழுக்குன்னு வழுக்குச்சு. அதனால் கேர்ஃபுல்லாக குளிக்கணும். நிறைய எங்கே தண்ணி இருக்கோ அங்கே வந்து நம்ம இந்த மாதிரி படுத்துக்கலாம். அதுவே வந்து நம்மளை வந்து கூட்டிகிட்டு போயிடும். அந்த லெவலுக்கு வந்துருக்கு. ஃப்ளோவாக இருந்தது தண்ணி.
இங்க பாருங்க,
நாங்கள் அழகாக ஃபோனை அடியில் விட்டு எடுத்தோம். மீன்லாம் எப்படி கடிச்சு அந்த கரெக்டாக காலில் எங்கே அழுக்கு இருக்கோ அங்கே மட்டும் வந்து அழகாக இந்த மீன்லாம் வந்து க்ளீன் பண்ணுது.
இது தண்ணி குடிச்சா அது எல்லா நோயுமே சரி பண்ணிருமே.
உங்களுக்கு நீச்சல் தெரியலனா கூட கவலையே கிடையாது. என்ன மாதிரி தவளை மாதிரி தத்தளிச்சு குளிக்கலாம் இந்த இடத்துல. ஏன்னா வந்து வாட்டர் ஃப்ளோ, ரிவர் வந்துட்டு ஃப்ளோ ஆகுறதுனால அங்கங்கே கல் இருக்கிறதுனால அந்த கல்லை பிடிச்சிக்கிட்டு நம்ம நீந்திக்கலாம். யூஸ் ஈஸியாக இருக்குது நம்மளுக்கு நீந்துறதுக்கு.
பிரியாக்கா உங்களை வேலை உள்ள போங்க.
உள்ள போக மாட்டேன், மலர்ந்து போயிடா, தண்ணி குடிச்சு விடுவா.
ஆமா, நான் இங்கே இருக்கேன்.
கவுந்து போனா குடிக்க மாட்டான்.
ஆ
குளிக்கிற குளிக்கிறேன்னு தவழ்ந்து தவழ்ந்து குளித்து ரெண்டு சட்டி தண்ணியை வந்து நான் குடிச்சிருப்பேன்னா பார்த்துக்கோங்க. ஆனால் இந்த தண்ணி வந்து நல்ல தண்ணின்றனால நமக்கு பிரச்சனை இல்லை. ஸோ ஷாம்பு அதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படி சொன்னாங்க. நம்ம ஷாம்பு போடாமல் வெறும் தண்ணியிலே வந்து சுத்தமான தண்ணியில் குளிச்சுட்டு அடுத்து நம்ம வந்து எங்கே காரில் போயிட்டுருக்கோம்னா ஒரு டேம் பார்க்க போகிறோம். ஸோ அந்த டேமுக்காக தான் நம்ம போயிட்டுருக்கோம் வண்டியில்.
இப்போ நாங்க வந்து எங்க போயிட்டு இருக்கோம், அந்த ஒரு சீக்ரெட் டேமுக்காக, ஒரு டேமுக்கு வந்து அங்கக்குள்ள வந்து சீக்ரெட்டா வந்து ஒரு ஃபால்ஸ் இருக்கு.
ஒருத்தர் கூட வராம இருக்கான்.
நாங்க ஹிடன் ஃபால்ஸ், ஆ அதை தேடி தான் நாங்க இப்போ போயிட்டு இருக்கோம்.
ஹிடன் ஃபால்ஸ் இருக்கு. பைக் இருக்குது. அங்க யாரும்
ரெண்டே ரெண்டு பைக் தான் இருக்கு, யாரையுமே காணோம், அனாமத்தா இருக்கு. ஆனாலும் நாங்க இந்த ஆமா
செம்ம சூப்பரா த்ரில்லிங்கா போயிட்டு இருக்கோம் உள்ள. நான் என்னையும் காமிங்க நான் சொல்றேன். செம்ம இதை வந்து நாங்க நல்லா த்ரில்லிங்கா உள்ள போயிட்டு இருக்கோம். உள்ள வந்து சூப்பரா இருக்கு சொல்லிருக்காங்க. நாங்களும் வந்து யூடியூப் பார்த்தா போயிட்டு இருக்கோம்.
ஒரு கோயில் மாதிரி இருக்குமா, அந்த கோயில்
ஆ கரெக்ட்.
நல்லாவே இருக்கு பிளேஸ்.
ஆமா, கோயில் மாதிரி அந்த கோயில் வந்துட்டோம்.
ஆமா, ஒரு கோயில் இருந்தது. இப்போ நம்ம வந்து ஆ இந்த கோயில் இந்த கோயில்
இந்த கோயில்ல அந்த கோயில் கிட்ட ரீச் ஆயிட்டு நாங்க உங்களுக்கு இடத்த ரீச் ஆனோடனே எப்படி இருக்குன்னு காட்டுறோம்.
இப்போ நம்ம வந்து பச்சையாறு டேமுக்கு பின்னாடி இருக்க ஒரு குட்டி ஃபால்ஸ் மாதிரி ஒரு இடம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே போய் பார்க்கலாம் தான் போனோம். இங்கே வந்து அழகாக தொட்டி பாலம் மாதிரி வழியெல்லாம் விட்டுருக்காங்க. சூப்பராக இருந்தது. உள்ளே வந்து அதே மாதிரி ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி ஃபுல்லுமே ஒத்தையடி பாதை மாதிரி ஒன்று போகுது. ஸோ அதுக்குள்ளே போனோன்னா நம்ம ஃபாரஸ்ட்டை ரீச் பண்ணிடலான்ற மாதிரி நாங்களும் அந்த வழியை போய் பார்த்தோம். கடைசியாக வந்து ஒரு குட்டி ஃபால்ஸ் மாதிரி ஒன்று இருந்துச்சு. பட் ஆனால் இப்போ தண்ணி ஃப்ளோ வந்து கம்மியாக இருக்குது. பட் ஆனால் டேம் வந்து ரொம்ப போது வந்து இங்கே தண்ணி ஃபால் அதிகமாக இருக்கும். அதோட ஸோ நாங்கள் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் தண்ணி இந்த சைடில் வந்து ஃபால்ஸ் மாதிரி போயிட்டு இருந்தது. மீதி எல்லாமே வந்து பாறைங்க தான் இருக்குது. சும்மா வெயிட்டான பாறைங்களாம் இருக்குது பாருங்க. அதையும் நாங்கள் வந்து தூக்கி சாட்சி வந்து பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இங்கே ஒரு சிற்பம்லாம் இருக்குது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ராமர், கீழே வந்து அந்த ஹனுமான் அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் சைடில் வந்து சிவன் சிற்பம் அந்த மாதிரிலாம் நிறைய சிற்பம் வந்து பக்கத்துலேயே வந்து இந்த மாதிரி குட்டி ஃபால்ஸு மாதிரி இருந்துச்சு. இந்த சிற்பத்துக்கு மேலே ஆக்சுவலி தண்ணி வரும், தண்ணி நிறையா இருக்கும் போது. பட் இப்போ வந்து இந்த சைடில் மட்டும்தான் இருக்க மாதிரி இருக்குது. அதனால எங்களுக்கு குளிக்கிறதுக்கும் வந்து வாட்டமாக இருந்தது, எனக்கும் நிவேதாக்கும் குளிக்கிறதுக்கு. பட் ஆனால் நாங்கள் வந்து டான்ஸ் ஸ்டெப்பெல்லாம் போட்டு அங்கே ஆடிட்டு இருந்தோம். ஆனால் நீங்கள் அப்படி ஆடினீங்கன்னா வழுக்கி விழுவீங்க. ஏன்னா நிவேதாவும் இப்படி ஸ்டெப்பு போடுறேன்னு சொல்லி எங்கள் முதுகில் ஒரு கோடு வாங்கிக்கிட்டாங்க மேடம், குத்தி குத்துன்னு குத்து வாங்கினாங்க. ஸோ அதுக்கப்புறம் அங்கே குளிச்சு முடிச்சுட்டு வரும்போது இந்த ப்ளூ கலர் பட்டர்ஃப்ளை வந்து அழகாக இருந்தது. அந்த ப்ளூ கலர் பட்டர்ஃப்ளை பார்த்துட்டு இங்கே நிறையா வந்து செடிங்கெல்லாம் இருந்துச்சு. மூலிகை செடி மாதிரி நிறைய இருந்தது. வேப்ப மரம் இருந்தது, மாங்காய் மரம் இருந்தது. அதில் மாங்காய் இருக்கான்னு பார்த்தோம். ஆனால் அது இல்லை, நிறைய பேர் பறிச்சுட்டு போயிட்டாங்க போல இருக்குது. வெறும்னே இப்போ சீசன் இல்லையா என்னன்னு தெரியல, அதனால மாங்காய் இல்லை, வெறும் இலை மட்டும்தான் இருந்தது. அதை நாங்கள் வந்து கசக்கி கசக்கி மோந்து பார்த்துட்டு இருந்தோம். அது இங்கே நிறைய வந்து செடி, புது புது செடிலாம் நிறையா இருக்குது. ஒருவேளை எனக்கு பேர் தெரியலன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ரிவரும் சரி, இந்த ஒரு குட்டி ஃபால்ஸ் மாதிரி இருக்க இந்த காட்டுப்பகுதியில் இருக்க இந்த இடமும் சரி, ரெண்டுமே சூப்பராக இருந்தது. ஸோ வந்தது டேம் பார்க்கவும் தான். ஸோ டேமை போய் முதல்ல பார்ப்போம்னு சொல்லிட்டு மேலே ஏறி வந்து நாங்கள் பார்த்தோம். பச்சை அருவி டேம் இது சூப்பராக இருக்குது. இது வந்து இப்போயும் தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால தான் எங்களுக்கு இந்த ஃபால்ஸ், இந்த டேம் எல்லாமே வந்து பார்க்குறதுக்கு வந்து சூப்பராக இருக்குது. ஏன்னா வந்துட்டு பார்த்திங்கன்னா தண்ணி நிறைய ஆயிடுச்சுன்னா இங்கே அலோவ் பண்ண மாட்டாங்க.
பா எப்படி இருக்குல்ல பஞ்சு மிட்டாய்
ரெய்னி சீசனில் கண்டிப்பாக அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அப்போ ரொம்ப வந்து ஃப்ளோ வந்து அதிகமாக இருக்குன்றதுனால. கிளைமேட் வேறு லெவலில் இருந்துச்சு ஈவினிங் டைமில்.
ம் செம்மையான பிளேஸ், யாருமே இல்லை, நாங்கள் மாத்திரம் தான் இருக்கோம். செம்ம வியூவாக இருக்கு.
லிட்ரலி வந்து பார்த்திங்கன்னா யாருமே இல்லை. ஒன்லி எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் நாங்கள் போயிருந்தோம். அந்த அஞ்சு பேரை தவிர இந்த இடத்துல வேறு யாருமே இல்லை. இந்த டேம் கிட்ட செம்மையாக இருந்தது கிளைமேட்டு. ஸோ இந்த ஹில் ஸ்டேஷனில் வந்து இந்த மலைலாம் வந்து பார்க்கும்போது இந்த மோனா படத்தில் வர மாதிரி அழகாக இருந்தது. நேச்சர் ஃப்ரெண்ட்லியாக செம்மையாக இருந்தது கிளைமேட்டு. டேம் கூட தண்ணி கீழே வந்து தண்ணி, மேலே வந்து மலை, அதுக்கு மேலே வந்து வானம் வந்து அழகாக இருந்துச்சு.
அழகாக நம்ம இங்கே வந்து இப்படி தூங்கலாம். இது வந்து பச்சையாறு டேம்ல வந்து இப்படி படுத்து நம்ம தூங்கி ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
பள்ளி கொண்ட பெருமாளே.
பள்ளி கொண்ட பெருமாள் மாதிரி இப்படி நீங்கள் தூங்கலாம், இப்படி எழுந்திருக்கலாம். ஆனால் கிட்ட வா, கிட்ட வாங்க, இங்கே கிட்ட வாங்க. இங்கே பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உருட்டைன்னு வச்சுக்கோங்க, என் மண்டை தெரிச்சு செதறி சின்ன பின்னமாயிடும். அங்கே தண்ணி இருக்கு, அதுவும் ரொம்ப ஆழமாக இருக்குது, உஷாராக இருக்கணும். கல் இருக்குது, அதனால உஷாராக இருக்கணும்.
ரிவர் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஓ கிளாக் மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. டேமும் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் கூட மூடிடுவாங்க. ஸோ நாங்கள் சிக்ஸ் ஓ கிளாக் முடிஞ்ச உடனே வந்து நாங்கள் கரெக்டாக காரில் ஏறி வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. Bye.